கல்லீரல் என்பது மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு. இது வலது பக்க வயிற்றுப் பகுதியில் எலும்புக்கூட்டின் கீழே அமைந்துள்ளது. கல்லீரலின் முக்கிய பணிகள். கல்லீரல் 500 மைனஸ்க்கும் மேற்பட்ட பணிகளை செய்கிறது. அவற்றில் முக்கியமானவை நச்சுநீர் நீக்கம். இரத்தத்தில் உள்ள நச்சுகள், ரசாயனங்கள் மற்றும் கழிவுகளை வடிகட்டி சுத்தமாக்குகிறது. பித்த சாறு தயாரித்தல். கொழுப்பு சத்து செரிமானத்திற்கு உதவும் பித்தத்தை உற்பத்தி செய்கிறது. உணவை எரிசக்தியாக மாற்றுகிறது. சத்துக்கள் சேமித்தல். Vitamin A, D, E, K, B12 போன்றவை மற்றும் கனிமச்சத்துக்களை சேமிக்கிறது. சர்க்கரையை கிளைகோஜன் வடிவில் சேமிக்கிறது. முக்கிய புரதங்களை தயாரித்தல். இரத்தம் உறைதற்கு தேவையான புரதங்களை உருவாக்குகிறது. ஆல்புமின் என்ற முக்கிய புரதத்தை உருவாக்குகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. உடலின் பாதுகாப்பு அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கல்லீரல் ஏன் அவசியம்? கல்லீரல் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. ஏனென்றால் அது இரத்தத்தை சுத்தமாக்குகிறது, செரிமானத்திற்கு உதவுகிறது, சக்தி கொடுக்கிறது, நோய்களை எதிர்க்க உதவுகிறது, உடலின் சமநிலையை பேணுகிறது.